Hi hello, welcome to Queen's Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் முட்டை பொரியல் எவ்வளோ சுலபமான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் தேவைக்கேற்ப கடுகும் சோம்பும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தோட நிறம் மாறுற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த மீன் முட்டை பொரியல் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் கிரேவியாக கூட இதில் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு பொரியல் ஸ்டைலில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. அப்படி இல்லைன்னா மசாலா டக்குன்னு கரிஞ்சிரும். இதுக்கப்புறமா நம்ம மீன் முட்டையை சேர்த்துடலாங்க. மீன் முட்டையை வாஷ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் மட்டும் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இது ஒரே மீனில் இருந்த முட்டை தாங்க. எங்கள் ஊர் சைட்லாம் மீன் முட்டை கிடைக்கிறது ரொம்ப ரேர் தாங்க. சில பகுதிகளில் வாழ்கிற மக்களுக்கு நிறைய மீன் முட்டைகள் இது மாதிரி கிடைக்கும். இது மாதிரி தனியாக எடுத்து செஞ்சு குழந்தைங்களுக்கும் சரி நீங்களும் சரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மீன் முட்டை செய்யும்போது அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. ஃபஸ்ட்டு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், பயப்பட வேணாம். அது வெந்து வரும்போது தானாக உதிரி உதிரியாக வந்துடும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்த்துற வேணாம், உப்பு லைட்டாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெறுமனே மீன் முட்டை மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ரொசீஜரோடு அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே லைட்டாக மிளகுத்தூள் போட்டுட்டு அப்படியே இறக்கி வச்சுருங்க. இப்போ நான் இது கூட 2 நாட்டுக்கோழி முட்டை சேர்த்து செய்ய போகிறேன். பாருங்கள், இதில் நாட்டுக்கோழி முட்டை சேர்த்து செய்யும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே போல் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். முட்டையோட வாசனைலாம் தெரியாதுங்க, நீங்கள் அதை நினச்சி பயப்படாதீங்க. நாங்கள் எப்போதும் மீன் முட்டை பொரித்து செய்யும்போது இந்த நாட்டுக்கோழி முட்டை 2 முட்டை ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷங்குள்ளே நல்லா முட்டை வெந்து வந்துடும். நல்லா உதிரி உதிரியாகவும் வந்துடும். இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ ஃபைனலாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மிளகுத்தூள் சேர்த்து செய்யும்போது நமக்கு ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடைக்குங்க.
அவ்வளோதாங்க, நமக்கு மீன் முட்டை பொரியல் சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே சாதத்துக்கு சுடு சாதத்தில் போட்டு கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தியில் நீங்கள் ரோல் பண்ணியும் சாப்பிட்லாம். தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவையான சத்தான இந்த மீன் முட்டை பொரியலை நாட்டுக்கோழி முட்டையோடு சேர்த்து செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த டிஷ் எப்படி இருந்தது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.